அன்பு தேவ பிள்ளைகளே, இயேசுவின் நாமத்தில் உங்களை அன்போடு கூட நான் வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். தேவனை துதிக்கலாமா எல்லாரும் சேர்ந்து? வழியை கர்த்தருக்கு கொடுத்து விடு, அவரையே நம்பியிரு, காரியத்தை வாய்க்கச் செய்வார், உன் சார்பில் செயலாற்றுவார். காரியத்தை வாய்க்கச் செய்வார், உன் சார்பில் செயலாற்றுவார். காத்திரு பொறுத்திரு, கர்த்தரையே நம்பியிரு, காரியத்தை வாய்க்கச் செய்வார், உன் சார்பில் செயலாற்றுவார். காத்திரு பொறுத்திரு, கர்த்தரையே நம்பியிரு, காரியத்தை வாய்க்கச் செய்வார், உன் சார்பில் செயலாற்றுவார். வழியை கர்த்தருக்கு கொடுத்து விடு, அவரையே நம்பியிரு, காரியத்தை வாய்க்கச் செய்வார், உன் சார்பில் செயலாற்றுவார். தீயவன் செயல் குறித்து மனம் பதறாதே, தீயவன் செயல் குறித்து மனம் பதறாதே. புல்லை போல உலர்ந்து பூவை போல உதிர்ந்து இல்லாமல் போய்விடும். புல்லை போல உலர்ந்து பூவை போல உதிர்ந்து இல்லாமல் போய்விடும். காத்திரு பொறுத்திரு, கர்த்தரையே நம்பியிரு, காரியத்தை வாய்க்கச் செய்வார், உன் சார்பில் செயலாற்றுவார். காத்திரு பொறுத்திரு, கர்த்தரையே நம்பியிரு, காரியத்தை வாய்க்கச் செய்வார், உன் சார்பில் செயலாற்றுவார். வழியை கர்த்தருக்கு கொடுத்து விடு, அவரையே நம்பியிரு, காரியத்தை வாய்க்கச் செய்வார், உன் சார்பில் செயலாற்றுவார்.
ஆண்டவரே, நீர் மாத்திரம்தான் எங்க காரியங்களை வாய்க்க பண்ணுகிற தேவன். எத்தனையோ காரியங்கள் இன்றைக்கும் வாய்க்கவில்லை என்று மனம் தளர்ந்து போயிருக்கிறோம் அப்பா. நாங்கள் விரும்புகிறதை பார்க்கிலும் அதிகமாக எங்களுக்கு செய்ய வல்லவர் எங்களோடு கூட இருக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய கரங்களில் எங்களை தாழ்த்தி தருகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன். அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த நாளிலே வாசிக்கும்படியாக சங்கீதம் 37:5 வாசிக்கிறேன். உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார். இந்த பகுதியில் நம்ம பார்க்கும்போது ஒரு மனுஷனுடைய வழிகள் எப்படி வாய்க்கும், அது வாய்க்க வேண்டும் என்றால் நாம் என்ன செய்ய வேண்டும்? நம்முடைய வழிகள் நம்மளால் உண்டானதல்ல. நம்ம எடுக்கிற முயற்சிகள், நாம் எடுக்கிற சொந்த திறமைகள் எதுவுமே நம்ம வாழ்க்கையில் நிறைய நேரம் வெற்றி தராது. சோர்ந்து போய் விடுகிறோம். எத்தனையோ கடினமாக உழைத்து முயற்சி செய்து நம்ம எதிர்பார்த்த விதத்தில் நன்மைகளை காணாமல் போகும்போது மனம் சோர்ந்து போய்விடுகிறது. அப்படியானால் நம்முடைய வழிகளை ஆண்டவருக்கு ஒப்புவித்து விட்டு அவர் மேலே நம்பிக்கை வைத்து நம்ம காத்திருந்தால் அவர் நம்முடைய வாழ்க்கையில காரியங்களை கட்டாயமாக வாய்க்க பண்ணுவார். ஆதியாகம புஸ்தகத்தில் நீங்கள் வாசிக்கும்போது 24ஆம் அதிகாரத்தில் 21வது வசனம் சொல்லுகிறது, அந்த மனிதன் அவளை குறித்து ஆச்சரியப்பட்டு கர்த்தர் தன் பிரயாணத்தை வாய்க்க பண்ணினாரோ இல்லையோ என்று அறியும் பொருட்டு மௌனமாயிருந்தான் என்று பார்க்கிறோம். எலியேசரை பற்றி சொல்லப்பட்ட ஒரு வார்த்தை, எலியேசர் இப்பொழுது ஆபிரகாமுடைய மகனாகிய ஈசாக்குக்கு பெண் பார்க்கும்படியாக ஆபிரகாமனுடைய குடும்பத்திலே அல்லது அவருடைய அந்த பூர்வீகத்தாருடைய இடத்திற்கு போய் அங்கே தன்னுடைய மகனுக்கு பெண்ணை பார்க்கும்படியாக கடந்து போகிறதை பார்க்கும். போகும்போது அவங்க வழியெல்லாம் வாய்க்கணும், பாதையெல்லாம் ஆண்டவர் இந்த பிரயாணத்தை எனக்கு வாய்க்க பண்ணியிருக்கிறாரா அப்படிங்கிறதுக்கு அவர் ஒரு அடையாளம் வைக்கிறார். என்ன அடையாளம் வைக்கிறார்னா, அவர் சொல்லும்போது சொல்கிறாரு, கர்த்தர் என் காரியத்தை வாய்க்க பண்ணியிருந்தால் நான் அந்த தேசத்துக்கு போய் என் எஜமானுடைய குமாரனுக்கு பொண்ணை பார்க்கும்போது எந்த பெண் வந்து என்னை பார்த்து எனக்கும் என்னுடைய ஒட்டகத்திற்கும் தண்ணீர் வார்க்கிறாளோ அவள்தான் என்னுடைய எஜமானனுடைய குமாரனுக்கு ஏற்ற பெண் என்று சொல்லி அவன் ஒரு பொருத்தனை பண்ணி கொண்டு அவன் தீர்மானம் எடுத்துக்கொண்டு அவன் போகிறான்.
அப்படி ஒரு அடையாளத்தை வைத்து அவன் போகும்போது இங்கே ஒரு பெண், ரெபெக்காள் என்கிற பெண் ஓடி வந்து அவனுக்கும் தண்ணீர் கொடுத்து அவனுடைய ஒட்டகங்களுக்கும் தண்ணீர் வார்த்த போது அது வார்க்கிறதை பார்க்கிறோம். அப்பொழுது அவன் மௌனமாக இருக்கிறான். ஆச்சரியப்பட்டு கர்த்தர் தன் பிரயாணத்தை வாய்க்க பண்ணினாரோ இல்லையோ என்று அறியும்படி மௌனமாக இருக்க. சில நேரங்களில் நம்முடைய வழிகளை கர்த்தரிடத்தில் ஒப்புவித்து விட்டு தேவன் அதை வாய்க்க பண்ணுகிற வரைக்கும் நம்ம மௌனமாக இருந்தால் மட்டும்தான் அந்த அற்புதத்தை பெற முடியும். ஏன் மௌனமாக இருக்கணும்? சில நேரம் நாம் தேவையில்லாமல் அவிசுவாசமாக பேசி சூழ்நிலைகளை கண்டு நாம் சில நேரம் அவிசுவாசமான வார்த்தைகளை பேசி தேவனுடைய இருதயத்தை நாம் சில நேரம் வேதனைப்படுத்தி விடுகிறோம். இதனால் என்ன நடக்கிறது? நம்முடைய காரியங்கள் வாய்க்காமல் போகிறது. உங்கள் காரியங்கள் வாய்க்காமல் போகிறதுக்கு என்ன காரணம்னு நீங்கள் சிந்திச்சு பார்த்துருக்கிறீங்களா? அல்லது பொறுமை இல்லாமல் அவசரப்பட்டு மாம்சத்தில் முடிவெடுத்து தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்களை செஞ்சு இன்னைக்கு வேதனை அனுபவித்து கொண்டிருக்கீங்களா? கர்த்தர் சொல்லாமல் ஒரு தொழிலை ஆரம்பித்து, கர்த்தர் சொல்லாமல் ஒரு வேலைக்கு போய், கர்த்தர் சொல்லாமல் ஒரு திருமணத்தை முடித்து, இப்படி எத்தனை எத்தனை சம்பவங்கள் தேவன் வாய்க்க பண்ணாத காரியத்தை நீங்களாவே முயற்சி செஞ்சு இன்றைக்கி துன்பம் அனுபவித்து கொண்டு இருக்கிறீங்க. உங்கள் வாழ்க்கையில் யோசித்து பாருங்கள். கர்த்தர் உங்களுடைய காரியத்தை வாய்க்க பண்ணினாரா இல்லையா என்று நீங்கள் பொறுமையோடு காத்திருந்தால் ஏற்ற சமயம் வரும்போது கர்த்தர் உங்கள் வழிகளை நீங்கள் கர்த்தரிடத்தில் ஒப்புவித்தது நிமித்தம் ஆண்டவர் காரியத்தை நிச்சயமாய் வாய்க்க பண்ணுவார். இந்த நாளிலையும் கூட சில பிரச்சனைக்காக ஏங்கி கொண்டிருக்கிறீர்கள் அல்லவா? என் காரியம் வாய்க்கலையேன்னு சொல்லி கலங்கி கொண்டிருக்கிறீங்களா அல்லவா? நிச்சயமாக சீக்கிரத்தில் நீங்கள் எதிர்பார்க்கிற அந்த பலனை தந்து கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நல்ல பிதாவே, இந்த நாளிலே உம்முடைய பிள்ளைகள் எதிர்பார்த்து காத்திருக்கிற அந்த நன்மைகள் அப்பா அவங்க வாழ்க்கையில் வாய்க்கட்டும் என்று ஜெபிக்கிறேன். காத்திருந்தது நிமித்தம் சோர்ந்து போய்விட்டார்கள். ஆனால் கர்த்தரிடத்தில் வழியை ஒப்புவித்து காரியத்தை அவர் வாய்க்க பண்ணுவார் என்று சொல்லி உங்கள் மேலே நம்பிக்கையாக இருந்து ஆசீர்வதிக்கப்பட கிருபை செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.